அனைவருக்கும் இனிய வணக்கம். நம்முடைய மூளைக்கு அதிக அளவுல சக்தி வாய்ந்த தகவல்களை திரட்டி வைத்து கொள்ளக்கூடிய திறன் இருக்கு. அந்த தகவல்களை திரட்டி வைத்து கொள்ளக்கூடிய திறனுக்கு புத்தக வாசிப்பு மிகவும் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியதாக அமையும். இன்றைய பதிவுல இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்துல கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோயில்ல நடக்க இருக்கிற புத்தக திருவிழா குறித்த தகவல்களை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். கன்னியாகுமரி மாவட்டத்துல ஆறாவது புத்தக திருவிழா நாகர்கோவில்ல நடைபெற இருக்கு. பிப்ரவரி மாதம் பத்தொன்பதாம் தேதி முதல் மார்ச் மாதம் ஒன்றாம் தேதி வரைக்கும் இந்த புத்தக திருவிழா நடைபெற இருக்கு. நாகர்கோவில் எஸ்எல்பி அரசு மேல்நிலைப்பள்ளி வளாகத்துல தினமும் காலை பத்து மணி முதல் இரவு எட்டு மணி வரைக்கும் இந்த புத்தக திருவிழா நடைபெற இருக்கு. பிப்ரவரி மாதம் பத்தொன்பதாம் தேதி முதல் மார்ச் மாதம் முதல் தேதி வரைக்கும் நாகர்கோவில் புத்தக திருவிழா நடைபெற உள்ளது. இந்த வாய்ப்பினை நாம் பயன்படுத்திக் கொள்வோம். நம்முடைய புத்தக ஆர்வத்திற்கு வலு சேர்த்துக் கொள்வோம். நன்றி, வணக்கம்.